ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் காலை மன்னா தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 4வது வசனம். அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படிக்கு உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் வலைகளை போடுங்கள் என்றார் என்று வாசிக்கிறோம். இஸ்ரவேல் தேசத்தில் 2 கடல்கள் உண்டு. உப்பு கடலாகிய சவக்கடல் ஒன்று, கலிலேயா கடல் என்று ஒன்று. கலிலேயா கடலை திபேரியா கடல் என்றும் கெனசரேத் கடல் என்றும் அது அழைக்கப்படுகிறது. நல்ல சுத்தமான தண்ணீர் அங்கே உண்டு. நல்ல தரமான மீன்கள், நல்ல மீன்கள் அங்கே கிடைப்பது உண்டு. எனவே அது ஒரு தொழில் நிறைந்த நல்ல ஒரு இடமாக காணப்படுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் போகும் பொழுதெல்லாம் அந்த கடற்கரை ஓரத்திலே நின்று அவருடைய வார்த்தையை பிரசங்கிப்பது வழக்கம். அன்றைக்கும் வழக்கம் போல அவர் அந்த கெனசரேத்து கடல் அருகே நின்ற ஜனங்களுக்கு, திரளான ஜனங்கள் அங்கே நின்றார்கள் என்று வாசிக்கிறோம். வேத வசனத்தை கேட்கும்படி அவரை நெருக்கினார்கள் என்று வாசிக்கிறோம். எனவே அவர் சற்று தள்ளி போய் நின்று படகிலே நின்று உபதேசம் பண்ணுவதற்காக அந்த ஏராளமான படகுகள் நின்ற பொழுது 2 படகுகளை காண்கிறார். அதிலே ஒரு படகிலே அவர் ஏறி ஆண்டவருடைய வார்த்தையை அவர் பிரசங்கிக்கும்படிக்கு பிரசங்கிக்கிறார். பிரசங்கித்து முடித்த பின்பு எல்லா ஜனங்களும் அவருடைய போதகத்தை கேட்டுக்கொண்டிருந்தார்கள் என்று வாசிக்கிறோம். இதையெல்லாம் முடித்த பிறகு இயேசுவுக்கு அன்றைக்கு சீமோன் கொண்டு வந்து தன்னுடைய படகை வெறுமையாக நிரப்பி இருக்கிறான் என்பது ஆண்டவருக்கு தெரிந்த ஒன்று. எனவே அவர் ஆனாலும் அவர் கேட்ட உடனே படகை கொடுத்தானே, இந்த படகை நாம் சும்மா கொடுக்கக்கூடாது என்று 4வது வசனத்திலே வாசிக்கிறோம். நீ ஆழத்திலே கொண்டு போய் வலையை போடு என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்பொழுது அவன் வலையை போடுகிறான், மிகுதியான மீன்களை பிடித்தான் என்று வாசிக்கிறோம். அவன் சொன்ன உடனே முதலாவதாக அவன் சொல்றான், ஆண்டவரே, அதற்கு சீமோன், ஐயரே, நான் ராமுழுவதும் பிரயாசப்பட்டேன், ஆனால் ஒன்றும் கிடைக்கல. தன்னுடைய வெறுமையை முதலாவது ஒத்துக்கொள்ளுகிறான். ரெண்டாவதாக, ஆனாலும் உங்க வார்த்தையின்படி நான் வலையை போடுறேன். நான் நீங்க சொல்றீங்க, அதுக்கு கீழ்ப்படிந்து நான் வலையை போடுகிறேன். ஏன்னா அந்த ஆழத்துல தான் அநேக அற்புதம் இருக்குது. அந்த ஆழத்துல போய் முயற்சி பண்ணிட்டு வந்திருக்கிறாரு சீமோன். வெறுமையாக வந்திருக்கிறது படகு. இப்பொழுது இயேசு கிறிஸ்து ஆழத்திலே கொண்டு போய் வலையை போடும்படி சொல்லுகிறார். தன்னுடைய இயலாமையை முதலாவது ஒத்துக்கொள்ளுகிறார். அடுத்து வார்த்தைக்கு அப்படி கீழ்ப்படுகிறான். மூன்றாவதாக அந்த ஆழத்திற்குள் இருக்கிற அற்புதத்தை சுதந்திரிப்பதற்கு அவர் ரெடி ஆகிறார். ரைட், ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சிட்டோம், இப்போ நமக்கு அங்கிருந்து ஆசீர்வாதங்கள் கிடைக்க போகிறது என்பதை அதை சுதந்திரிப்பதற்கு ஆயத்தப்படுகிறான். விசுவாசத்தை அவன் செயல்படுத்துகிறான். இப்பொழுது அங்கு ஆழத்திற்குள் கொண்டு போட்ட உடனே திரளான மீன்கள் கிடைக்கிறது. வலை கிழிந்து போகத்தக்கதான மீன்களை பிடிக்கிறான். அவன் பிடித்து கூட்டாளிகளுக்கு செய்கை காட்டி அடுத்த படகையை நிரப்புகிற அளவுக்கு அவனுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கிறது. ஆழத்திலே அநேக அற்புதங்கள் இருக்கிறது. அதான் ஆண்டவர் ஆழத்துல போய் வலைய போடுப்பா, அங்கே ஆண்டவர் சீமோனுக்காக ஆசீர்வாதங்களை ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். ராமுழுதும் பிரயாசப்பட்டான். வெறுமை, தன்னுடைய வெறுமையை ஒப்புக்கொள்ளுகிறான், ஆண்டோடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறான். அந்த வெறுமையின் மத்தியிலும் ஆழத்திலே கிடைக்க போகிற அற்புதங்களை சுதந்தரிப்பதற்கு தன்னை ஆயத்தப்படுத்தி கொள்ளுகிறான். அவன் அந்த ஆசீர்வாதங்களோடு கூட அவன் திருப்தி அடைந்து விடவில்லை. அவன் அதோடு கூட அந்த மீன் பிடிக்கிற தொழிலை விட்டுவிட்டு அன்று முதல் மனுஷனை பிடிக்கிறவன், ஆண்டவர் சொல்ல நீ மனுஷனை பிடிக்கிறவனாவா என்று உடனே மனுஷனை பிடிக்கிறவராய் மாறுகிறதை பார்க்கிறோம். அவன் இன்னும் இயேசுவின் அற்புதத்தின் ஆழத்தை ருசி பார்ப்பதற்கு ஆயத்தப்பட்டு விட்டான். ஆழத்துல கொண்டு போய் வலைய போடுனாரு. வலைய போட்டே மிகுதியான மீன்கள் கிடைத்தது, வலை கிழிந்து போகத்தக்க மீன்கள் கிடைத்தது. இவ்வளோ அற்புதங்களை செய்கிறவரை நம்ம இனிமே விடக்கூடாது, இன்னும் அவருடைய அற்புதத்தின் ஆழத்தை ருசிக்க வேண்டும் என்று அன்று முதல் மனுஷரை பிடிக்கிறவராய் மாற்றிவிட்டார். வெறுமையான படகை அவர் இயேசுவுக்கு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் நிரப்பி கொடுக்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வெறுமையை இயேசுவிடத்திலே சொல்லிவிட வேண்டும். ஆண்டவரே, என்னால் ஒன்றும் முடியாதுப்பா. நம்முடைய பெருமை, நம்முடைய மேட்டிமைகள் எல்லாம் விட்டுவிட்டு நம்முடைய இயலாமையை ஆண்டவரிடத்திலே தெரியப்படுத்த வேண்டும். ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரோ அதற்கு கீழ்ப்ப, ஆண்டவரே நான் அப்படியெல்லாம் செஞ்சேன் ஆண்டவரே, ஆனால் அதெல்லாம் ஒன்றுமே நடக்கலைன்னு நம்ம ஆண்டவருக்கே பதில் கொடுக்கக்கூடாது. சொன்னா ஆண்டவரே நான் ராமுழுதும் பிரயாசப்பட்டேன், உடனே டக்குன்னு சொல்லிட்டான், ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே உடனே ஒரு நிமிஷம் அவன் பொறுக்கலை, இயலாமையை ஒத்துக்கொண்டு விட்டு பிரயாசப்பட்டேன், ஆனாலும் நீங்கள் சொல்றீங்க ஆண்டவரே உங்கள் வார்த்தையின்படி வலைய போடுறேன். ஸோ ஆழத்திலே போய் வலையை போட்டு அற்புதங்களை பெற்றுக்கொள்ளும். ஆழத்திலே அநேக அற்புதங்கள் உண்டு. ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படிவோமே ஆனால் ஆழத்தின் அற்புதங்களை நீங்கள் அனுபவிக்க முடியும். உடனே அப்படியே ருசிக்க போயிட்டான். எப்படி இயேசுவின் அற்புதத்தின் ஆழம் என்ன என்பதை ருசிக்கும்படியாக இயேசுவின் பின்னாலே போகிறார். இன்றைக்கு ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையும் இப்படிதான் வெறுமையான படகாக காணப்படலாம். நம்முடைய குடும்ப வெறுமை, இல்லாமை, குறைவு, தரித்திரம், வறுமை, அதை அப்படியே இயேசுவுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்படியே இயேசுவிடத்திலே சொல்லிவிடுங்கள். வெறுமையை இயேசுவிடத்திலே தெரியப்படுத்தி விடுங்கள். ஒத்துக்கொள்ளுங்கள். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படியுங்கள். ஆழத்தின் அற்புதங்களை பெறுவதற்கு உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அற்புதங்கள் நடக்கும். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுகிறோம், உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவரே, இன்றைக்கு அநேகர் தங்களுடைய படகுகளையும் வெறுமையாக வைத்துக்கொண்டு, அல்லது எதுவுமே இல்லையே, என் வாழ்க்கை கசந்து போய் இருக்கிறதே, குறைவுகளோடு இருக்கிறேனே, என்னை யார் நிறைவாக்குவார்கள், யார் எனக்கு உதவி செய்வார்கள் என்ற நிலையில் இருக்கும் பொழுது நீங்கள் சீமோனை பார்த்து ஆழத்திலே சென்று வலையை போடு என்று சொன்னீங்க. அங்கே அற்புதங்கள் ஆயத்தமாக இருந்தது ஆண்டவரே. அதே அற்புதத்தை இன்றைக்கும் நீர் செய்ய வல்லவர். ஆனால் நாங்கள் எங்களுடைய இயலாமையை, எங்களுடைய வெறுமையை முதலாவது உம்மிடத்தில் நாங்கள் தெரியப்படுத்தவும், உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து விட்டு விசுவாசத்தோடு அற்புதத்தை சுதந்தரிப்பதற்கு ஆயத்தப்பட எங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எப்பொழுதும் உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படியும் பொழுது எங்களுக்கு அநேக அற்புதங்கள் உண்டு என்பதை அறிந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இன்றைக்கே இந்த பிள்ளைகளுக்கு அற்புதங்கள் நடக்கட்டும். ஆசீர்வதியும். தேவ கிருபை சமாதானம் ஒவ்வொருவரையும் தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. Have a nice day.